Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். Low budget Residential, அதுவும் D T C P plot சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kunnathur பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடில் சத்தி ரோட், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இது எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா எல்ஏ கார்டனில் அமைஞ்சிருக்குங்க. எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா real estate, bank loans, construction இது எல்லாமே சிறந்த முறையில் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போது லேண்டோட டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாங்களா? டோட்டலாக த்ரீ சென்ட் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா thousand three hundred and thirty eight square feet வருது. இந்த இடம் ஈஸ்ட் சவுத் கார்னர் பிளாட்டுங்க. பிளாட்டோடைய சைஸ் முப்பதுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற மாதிரி இருக்குது. இங்கே ரோடோடைய வித்து முப்பத்தி மூணு அடியில் வருது ரெண்டு பக்கமுமே. இது D T C P approval சைட்டுங்க. ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் டீசெண்டாக இருக்கும். நியர்பை நிறைய ஹவுசஸும் அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பெர் சென்ட் வந்து எயிட் லேக்ஸ் வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட நெகஷியபிள் தான். நீங்கள் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான ஏரியா. நம்மளுடைய லேண்ட்லேருந்து Kunnathur bus stop two kilometre தொலைவில் அமைஞ்சிருக்கு. Kovilpalayam த்ரீ கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளே கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மார்க்கெட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.